Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So இங்கே வந்து யூஎஸ்க்கு நம்ம மக்கள் வந்து நிறைய பேர் வராங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து ஜாப், அப்புறம் எஜுகேஷன், டூரிசம், அப்புறம் முக்கியமாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸை மீட் பண்ணுறதுக்கு கூட வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வரும்போது டெஃபினட்டாக வந்து நம்ம ஒரு சில விஷயங்களில் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி அட்வான்ஸாக ப்ரிப்பேர்டாக வந்தால் மட்டும்தான் யூஎஸ்ஏயோட travel வந்து நமக்கு ஸ்மூத்தாக அமையும். ஸோ அப்படி வரும்போது என்ன மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும், ஸோ அப்படி ஒரு காம்ப்ளிகேஷன்னா அது எப்படிலாம் வந்து ஓவர் கம் பண்ணலாம், முக்கியமாக இதெல்லாமே வந்து நம்ம அட்வான்ஸ்டாக ப்ரிப்பேர்டாக வந்தால் மட்டும்தான் அது வந்து ஓவர் கம் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து நம்ம இந்த ஹோல் வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் வீடியோ வந்து பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக யாரெல்லாம் யூஎஸ் வருவாங்க அப்படின்னா நம்மளோட பேரண்ட்ஸ் அப்புறம் இன்லாஸ்லாம் வந்து அவங்கவுங்களோட பொண்ணு பையன் வீட்டை வந்து விசிட் பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஹெல்த் இஷ்யூஸ் யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் நடக்கலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுத்து கான்சென்ட்ரேட் பண்ணணும்னா கண்டிப்பாக இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம medical insurance வந்து எடுத்தே தான் ஆகணும். அதுக்கு ரீசன் வந்து பார்த்தோம்னா நம்ம இந்தியாவில் மாதிரி இங்கே வந்து medical expense வந்து பயங்கர ஜாஸ்தி. இந்தியாவில் இருக்க மாதிரி நம்ம கம்பேர் பண்ணவே முடியாது. இங்கே பல மடங்கு வந்து யூஎஸ்ல வந்து நமக்கு expense ஜாஸ்தி ஆகும். ஸோ அதை வந்து நம்ம ஆல்ரெடி அட்வான்ஸ்டாக ப்ரிப்பேர்டாக தான் வந்தாகணும். இப்போ என்னோட நோன் ஃப்ரெண்ட் நெட்ஒர்க்லேயே வந்து பார்த்தோம்னா ஒருத்தரோட பேரண்ட்டுக்கு வந்து என்னாச்சுன்னா ஒரு எமர்ஜென்சி, அதாவது ஒரு medical எமர்ஜென்சி கண்டிஷன் வந்தனால ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஹண்ட்ரட் கே டாலர்ஸ் கிட்ட பே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. Which is almost hundred K dollars அப்படின்னா almost eighty three to eighty five lakhs கிட்ட. ஸோ அவ்வளோ அமௌண்ட் வந்து இங்கே செலவாயிரும். ஸோ அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், லைக் நம்ம medical insurance கண்டிப்பாக எடுத்துகிட்டு வரணும். ஏன்னா medical insurance எடுத்தோம்னா இந்த மாதிரி medical expense plus evacuation cost இது எல்லாமே வந்து நமக்கு கவர் ஆயிரும். அடுத்த முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நம்ம இந்தியாவிலேருந்து யூஎஸ்ஏ அப்படின்னாலே அந்த ட்ராவலே வந்து ஒரு லாங் ஜேர்னி அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு லாங் ஜேர்னி பண்ணி நம்ம travel பண்ணி வரும்போது நிறைய பேர் வந்து ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் வந்து baggage வந்து தொலைஞ்சு போயிடுச்சு, இல்லைனா வந்து லேட்டாக வந்து ரிசீவ் ஆகிறது, இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணணும்னா டெஃபினட்டாக வந்து நமக்கு வந்து travel insurance அப்படிங்கிறது ஒன்று வேணும். ஏன்னா travel insurance அப்படின்ட்டு நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளோட தொலைஞ்சு போன பொருட்கள் ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு இன்கன்வீனியன்ட்டான ஒரு சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணுறதுக்கான எல்லா ரீஇம்பர்ஸ்மெண்ட்டுமே அது கொடுத்துரும். அடுத்த ரொம்ப காமனான விஷயம் வந்து லைக் flight டிலேஸ், அதுக்கப்புறம் நேச்சுரல் டிசாஸ்டர் அந்த மாதிரி கூட சொல்லலாம். இப்போ கூட ரீசெண்டாக வந்து துபாயில் பெஞ்ச மழையில வந்து emirates, எத்திஹாட் அப்படின்ட்டு பெரிய பெரிய ஃப்ளைட்ஸ் எல்லாமே வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்ட்டு தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டக்கப்பான சுச்சுவேஷனில் நமக்கு travel insurance இருந்துச்சுன்னா நம்மளோட அகாமடேஷன், ஃபுட், அதுக்கப்புறம் தேவையான டிரான்ஸ்போர்ட்டேஷன் இதெல்லாமே வந்து நமக்கு சேர்ந்தே வந்து கவரேஜ் கொடுத்துரும். ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்து நம்ம கேட்கும்போது லைக் யாருக்கோ எங்கேயோ தானே நடக்க போகுது, நமக்கு எங்கே நடக்க போகுது அப்படின்ட்டு நம்ம கேர்லெஸ்ஸாக மட்டும் இருந்துட முடியாது. ஏன்னா யூஎஸ்ஏக்கு வரோம் அப்படின்னா நம்ம ஒரு பீஸ் ஆஃப் மைண்டில் எஸ்பெஷலி travel பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த மாதிரி medical insurance, travel insurance அதெல்லாம் வந்து எடுத்தால் மட்டும்தான் நம்மளோட கம்ப்ளீட் ட்ராவலே வந்து ஸ்மூத்தாக அமையும். ஸோ நான் பர்சனலாக வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலிசி பஜார். ஸோ அங்கே போய் வந்து நீங்கள் தேவையான insurance வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஏன் வந்து நான் பாலிசி பஜார் ரெக்கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள் ஸ்டெப்ஸில் ஈஸியாக வந்து நம்ம ஆன்லைன்லேயே போய் அவங்கக்கிட்ட வந்து travel insurance எல்லாமே எடுத்துக்கலாம். முக்கியமாக வந்து நீங்கள் உங்களோட travel ஸ்டார்ட் பண்ணுற லாஸ்ட் மினிட் கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப ஈஸியாக எடுத்துக்கலாம். அதுவும் காஸ்ட் வைஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களோட டோட்டல் இன்டர்நேஷ்னல் ட்ரிப்போட காஸ்ட்டில் லெஸ் தென் ஒன் பர்சன்ட் தான் இருக்கும். அடுத்ததான் இந்த மாதிரி travel insurance எடுக்கிறதுக்கு காஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நான் ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ண மாதிரி ரொம்ப ரொம்ப லோ காஸ்ட் தான். லைக் உங்களோட டோட்டல் ட்ரிப்லேயே வந்து உங்களுக்கு லெஸ் தென் ஒன் பர்சன்ட் தான் இந்த மாதிரி insurance எடுக்கிறதுக்கே செலவாகும். அது வந்து நீங்கள் இப்போ ஃபேமிலியாக வந்து இங்கே வெக்கேஷனுக்காக வரீங்க அப்படின்னா நீங்கள் டோட்டல் ஃபேமிலிக்கு ஃப்ளோட்டர் பாலிசியாக எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுக்கும்போது உங்களுக்கு அப் டு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் கூட ஆஃப் கிடைக்கும். இதே வந்து நீங்கள் மல்டிபிள் இண்டிவிஜுவல் ஃபேமிலி பாலிசியாக இந்த பாலிசி பஜாரில் எடுக்கிறீங்க அப்படின்னா அப் டு டுவெண்ட்டி பர்சன்ட் வரைக்கும் கூட ஆஃப் கிடைக்கும். எந்த விதமான travel இன்சூரன்ஸாக இருந்தாலும் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டிய ரெண்டு விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எவ்வளோ கவர் பண்ணுது, அதாவது கவரேஜ் என்ன, ப்ளஸ் வந்து எவ்வளோ டிடெக்டபிள்ஸ் இருக்குது அப்படின்ட்டு. ஸோ பாலிசி பஜார் கிட்ட நம்ம travel insurance எடுக்கும்போது இவங்க கிட்ட வந்து up to one million dollar வரைக்குமே வந்து கவரேஜ் கொடுக்குறாங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஜீரோ டிடெக்டபிள்ஸ்க்கும் பிளான்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. Which means நம்ம அவுட் ஆஃப் the packet எதுவுமே வந்து பே பண்ணணும்னு அவசியமே இல்லை. பாலிசி பஜார்ல இப்போ நம்ம insurance எடுக்கும்போது என்னெல்லாம் விஷயங்கள் கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளோட baggage லாஸ், அதுக்கப்புறம் passport loss, cashless mediclaim, அதுக்கப்புறமா நம்மளோட ட்ரிப் கேன்சலேஷன்ஸ், இது எல்லாமே வந்து கவர் ஆகும். முக்கியமாக வந்து flight கேன்சலேஷன்ஸ், அதுவும் இந்த மாதிரி natural disaster like earthquake, flood, hurricanes அந்த மாதிரி டைமில் கூட இந்த insurance வந்து நமக்கு கவரேஜ் கொடுத்துரும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க வேண்டியது வந்து கிளைம் ப்ராசஸ் தான். ஸோ இவங்க கிட்ட எப்படின்னா வந்து quick claim reimbursement with cashless options வச்சிருக்காங்க. என்னன்னு பார்த்தோம்னா இவங்க கிட்ட வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து ஃப்ரீ கிளைம் அசிஸ்டன்ட் சர்வீஸ் இருக்கு. Which means வந்து இப்போ நம்ம கண்ட்ரி விட்டு வெளியில இருக்கோம்னா ஜஸ்ட் ஒன் கிளிக், அதாவது ஒரு ஃப்ரீ வெப் கால் மூலியமாவே உங்களோட கிளைம் ப்ராசஸை வந்து நீங்க ஈஸியாக இனிஷியேட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம senior citizens க்கு வந்து பாலிசி எடுக்கும்போது எந்த விதமான medical test பண்ணணும் அப்படின்ட்டு அவசியமே இல்லை. அதே மாதிரி அவங்களுக்கு இருக்க ப்ரீ எக்ஸிஸ்டிங் டிசீஸ்க்குமே வந்து எந்த விதமான எக்ஸ்ட்ரா சார்ஜ் இல்லாமல் எல்லாமே கவர் ஆயிரும். ஒவ்வொரு கண்ட்ரிக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா travel இன்சூரன்ஸோட நீட் வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம யூரோப்க்கு வந்து ஒரு ஷென்ஜென் visa ல போகிறோம் அப்படின்னா அங்கே வந்து நமக்கு travel insurance mandatory அப்படின்னு சொல்லுவாங்க. பட் யூஎஸ்ஏல வந்து அது வந்து மேண்டேட்ரி கிடையாது. பட் அதனால வந்து நம்ம எடுக்காம வரணும் அப்படின்ட்டு இல்லை. நம்ம வந்து ஒரு ஸ்மூத் travel பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக யூஎஸ்ஏக்கு வரும்போது travel insurance எடுக்கணும் அப்படிங்கிறத நான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஸோ யூஎஸ்ஏக்கு வரும்போது என்னெல்லாம் அன்எக்ஸ்பெக்டட் சுச்சுவேஷன்ஸ் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதான் வந்து இப்போ இவ்வளோ நேரம் கம்ப்ளீட்டாக வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ நம்மளோட travel வந்து இந்த மாதிரி பாலிசி பஜார் கிட்ட எடுத்துட்டு வந்துட்டோம்னா டெஃபினட்டா நம்மளோட டிராவலை வந்து நல்லா ஸ்மூத்தா அமைச்சிக்கலாம். பாலிசி பஜார் பத்தின ஃபர்தர் டீடைல்ஸ் அண்ட் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல ஷேர் பண்ணியிருக்கேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க.
பாலிசி பஜாரில் போயிட்டு ஃபர்ஸ்ட் நம்மளோட travel டெஸ்டினேஷன் செலக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து நம்மளோட travel டைம் டியூரேஷன், அதுக்கப்புறமா எத்தனை மெம்பர்ஸ் நம்ம travel பண்ண போகிறோம், ப்ளஸ் அவங்களோட இண்டிவிஜுவலான ஏஜ், இது எல்லாமே நம்ம செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நமக்கு தேவையான டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாலிசிஸ் வந்து டிஸ்பிளே ஆகும். அதில் நமக்கு சூட்டபிளான பாலிசி வந்து ஈஸியாக செலக்ட் பண்ணிக்கலாம்.
இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோல உங்க எல்லாத்தையும் மீட் பண்றேன். Until then, bye.